என்ன பண்றாரு? சுவிசேஷத்தை பற்றி வாக்கு தத்தம் பண்றாருல. வாக்கு தத்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும் போதெல்லாம் அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்க மனதில் புரிஞ்சு கொள்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அவங்க அந்த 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 போராட்டத்துக்குள்ள போறாங்கல்ல, அந்த சூழ்நிலைக்குள்ள போறாங்கல்ல, இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள போகும்போது தான் இயேசு என்ன பண்றாரு? இயேசுவை பத்தி சுவிசேஷத்தை, நற்செய்தியை அங்க என்ன பண்றாரு? தேவன் வெளிப்படுத்துறார். அதை ஆபிரகாம் இதுல பார்க்கிறோம். உண்மையிலேயே தேவன் வந்து ரொம்ப அற்புத விதமா இயேசு கிறிஸ்துவை பத்தி அந்தந்த ஊழியர் அந்த தன்னுடைய தனக்கு பயந்த ஆட்களுக்கு என்ன பண்றாருன்னா வெளிப்படுத்துறாரு. சூப்பரா வெளிப்படுத்துறாரு. பழைய ஏற்பாட்டிலே சங்கீதங்களே போட்டிருக்குல்ல, தனக்கு பயந்தவர்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துறாரு. பாருங்க, இப்போ உங்ககிட்ட நெருக்கமான ஆளுகிட்ட தான் நல்லா மனம் திறந்து பேசுவீங்க. அதைத்தான் கர்த்தர் நம்ம கிட்டையும் செய்யறாரு. ரொம்ப நெருக்கமான அவருக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற ஆட்கள், பயந்த ஆட்கள், பயந்த ஆட்கள் தான் ரொம்ப நல்லா கனம் பண்றது. அவர் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்குற ஆட்கள். அப்படி பார்க்கும்போது அவர் என்ன பண்றாரு, அவங்க நல்லா நெருங்குறாங்க. அவங்க உள்ளத்தை அவர் தேவன் நல்லா பார்த்து என்ன பண்றாருன்னா அவங்க கிட்ட நல்லா ஏராளமா தாராளமா நல்லா ரொம்ப மனம் திறந்து பேசுறாரு. அதான் நல்ல வார்த்தை, மனம் திறந்து பேசுறது தான் வெளிப்பாடு. அவர் உள்ளத்துல என்ன, தேவனுடைய உள்ளத்துல என்ன மையமா இருக்குதுன்னு பார்த்தா நம்ம இருக்கிறோம். புரியுதுங்களா? தேவனுடைய உள்ளத்துல நம்ம அவருடைய உள்ளத்துல இருக்கிறோம், நம்ம தான் இருக்கிறோம். ஆனா நம்ம இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்ப இருக்கிறோம் அவர் உள்ளத்துல. அதெல்லாம் அப்படியே நம்ம இப்படி போடலாம், அப்படியே முக்கோணம் மாதிரி போடலாம். கிறிஸ்து நம்ம தேவன். நம்ம இப்பதான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்திருக்கோம்ல. ஆனா நம்ம எல்லாம் ரட்சிக்கப்படுறது இயேசு வந்து மரிக்கிறதுக்கு முன்னாடி தேவனுடைய உள்ளத்துல எது இருந்ததுன்னா இயேசு கிறிஸ்து தாங்க. அதனாலதான் பழைய ஏற்பாட்டுல ஃபுல்லா பேசும் போதெல்லாம் நிழலாட்டமா, நிழலாட்டமா, அப்படியே உருவகமா, ஓமையா, ஒரு காரியத்தை வச்சு அந்த நோவா காலத்துல வந்து அந்த கப்பலை வச்சு என்ன பண்றாரு சொல்றாரு, பேழையை வச்சு விளக்குறாரு, சுவிசேஷத்தை விளக்குறாரு. ஆபிரகாம் கிட்ட தன்னுடைய குமாரனை வச்சு விளக்குறாரு. மோசே கிட்ட என்ன பண்றாரு, பழைய ஈசாக்கு பத்தியும் வரலாம், ஈசாக்கை பத்தியும் சொல்லலாம், ஈசாக்க யாக்கோபை பத்தியும் சொல்லலாம், ஏசாவை பத்தியும் சொல்லலாம். ரொம்ப தெளிவா வருது. பாத்தீங்கன்னா ஆசாரிப்பு கூடாரத்துல, ஆசாரிப்பு கூடாரத்தை வச்சு தன்னுடைய குமாரனை சொல்றாரு. அற்புதங்களை செஞ்சு செங்கடலை பொளந்து யோர்தானை பிரிச்சு அந்த மாதிரி எல்லாத்தையும் கிறிஸ்துவ உள்ள வச்சு அவர் உள்ளத்துல கிறிஸ்து இருக்கிறதுனால, பிதாவாகிய தேவனுக்கு உள்ளத்துல கிறிஸ்து இருக்கிறதுனால அந்த கிறிஸ்துவ எப்படியாவது இவங்களுக்கு புரிய வைக்கணுமே அப்படின்றதுனால அவங்க ஃபேஸ் பண்ற அந்த சுச்சுவேஷனுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா எத்தனை வந்து கிறிஸ்துவ என்ன பண்ற நுழைச்சி அப்படியே அவங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லி விட்டு போயிடாரு. அப்ப இன்னொரு காலகட்டத்துக்கு வர அப்படியே காலகட்டமா காலகட்டமா அப்படியே வந்து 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 அந்த நற்செய்தியை, அந்த சுவிசேஷத்தை வாக்குத்தத்தம் பண்றாரு. இந்த மாதிரி தான் வரப்போறாரு என்னுடைய குமாரன், இந்த மாதிரி தான் நான் பலியிட போறேன், இந்த மாதிரி தான் கொடுக்க போறேன், இப்படிப்பட்ட கிரயத்தை நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாத்தீங்களா? அதுதான் சொல்றாரு, கிறிஸ்துவை தீர்க்கதரிசிகள் மூலமா பரிசுத்த வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். புரியுதுங்களா? அங்க பார்க்கிறோம் எபிரேயர்ல பார்க்கிறோம், பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமா பிதாக்களுக்கு திருவுளம் பற்றினது. இந்த கடைசி காலத்துல குமாரன் என்ன பண்றார்? திருவுளம் பண்ணிட்டார். அவரே அவர் தான் சொன்னார்ல, சொல்லினே வந்தார்ல, அவர் திருவுளம் பண்ணிட்டார், வெளிப்படுத்திட்டார், முழுமையா வெளிப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்றார். ஓகே, பாருங்க, இது எவ்வளவு முக்கியம், இது எவ்வளவு முக்கியம் பாருங்க. தேவனுடைய உள்ளத்துல கிறிஸ்து இருந்தார். என் குமாரன் நான் தரப்போறேன், என் குமாரன் நான் தரப்போறேன், என் குமாரன் நான் தரப்போறேன்றத எப்படியாவது தனக்கு பயந்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, மனம் திறந்து சொல்றாரு. அதான் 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 தனக்கு பயந்தவங்க, கீழ்ப்படிந்தவங்க, தன் மேல நல்ல மரியாதை வச்சிருக்கவங்க, நல்ல நெருக்கமா வரவங்க கிட்டதான் நம்ம என்ன பண்ணுவோம், மனம் திறந்து பேசுவோம். அந்த மனம் திறந்து பேசுறதுதான் தீர்க்க தரிசனம், வெளிப்பாடு. அதனால்தான் சங்கீதத்தை தமக்கு பயந்தவர்களுக்கு தேவன் என்ன பண்றார்? ரகசியங்களை வெளிப்படுத்துறார், வெளிப்பாடு தர்றார். அப்புறம் சும்மா இப்படி வந்து இப்படி பார்த்துட்டு போறதெல்லாம் வந்து எங்க வந்து போகுது? போஸ்டரை பார்த்து படம் கதை சொல்லுவியா? படத்தை பார்த்து கதை சொல்றதுன்ற கதை தான் எல்லாம். முள்ள மாதிரி கதை, முடிச்ச கதை தான் சொல்ல முடியும். படத்தை பார்த்தா தான் கதை சொல்ல முடியும். ஒரு ஒருத்தவங்க படத்தை பார்த்தா கூட அவங்களுக்கு வேற மாதிரி புரிஞ்சுன்னு வேற மாதிரி கதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி கதைலாம் இருக்குது. இவங்களே திரைக்கதை டைரக்ஷன்லாம் வச்சுக்கின்னு அப்படி எடுத்துருவாங்க படத்தை. என்னன்னு கேட்டா நான் படம் எடுக்கிறேன்.
ஒரு ஒருத்தர் கதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவங்க மூஞ்சி மூக்கு வாய் கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கமா இந்த பக்கமா அப்படியே பயங்கரமா போய் வாயெல்லாம் அப்படியே அப்படியே உணர்வு பூர்வமா பேசுவாங்க பாருங்க. ஏன்னா நாடகத்தை பத்தி பேசுறாங்கன்னா கூட இருக்கும், கதையை பத்தி பேசுறாங்க கூட இருக்கும். ஒரு ஒருத்தர் கதை சொல்லும் போது நான் நார்மலா இருப்பேன். அவங்க ரொம்ப ஆழமா போகும்போது அவங்க மூஞ்செல்லாம் பார்த்து எனக்கு உள்ள வந்து சிரிப்பா இருக்கும். அந்த டைரக்டர் கூட அந்த ஹீரோ கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டான்டா, எவ்வளவு உணர்வு பூர்வமா பேசுற அப்படின்ற மாதிரி. அதாவது தேவன் என்ன பண்றாரு, தனக்கு பயந்தவங்கள்ட்ட ரகசியங்களை வெளிப்படுத்துறாரு. அதைத்தான் இங்க வந்து நம்ம பார்க்கிறோம். ரோமர்ல எனக்கு நாளை விட்டு வெளியே வர முடியல என்னால. அந்த கதவை திறந்து போய் அஞ்சாவதுல போலான்னு பாக்குறோம், முடிய மாட்டேன், டைம் ஆயிடுச்சு. இனிமேல் என்ன பண்ணலாம்னா இந்த சவுண்ட் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு கரெக்டா இங்க சர்ச்சையை நம்ம பசங்க வந்து தூங்குற டைம் இருக்கும்போது தான் நம்ம வந்தாதான் கரெக்டா இருக்கும். என்ன பண்ணலாம், சீக்கிரமா வந்து ஆரம்பிச்சிடலாம். ஒரு 8:30 மணிக்கு இல்லை 9 மணிக்கு சீக்கிரமா ஆரம்பிச்சு 11 மணிக்கு முடிச்சிடலாம். அப்பதான் அதுங்கெல்லாம் மூஞ்ச கேட்டுட்டு அதை பண்ணிட்டு வர்றதுக்கு நம்மளை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம இருக்கும். நம்ம அவங்க வீட்டாண்ட வந்து அவங்களே டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி நம்மளுக்கு இருக்குது. எனக்கு அப்படிதான் தோணுது. இப்போ போய் கேட்க மாட்டேன், நான் பையன் போட்டு கடிக்கிறான் குழந்தைங்க. ஓகே ஓகே. இப்போ இதுதான் பாருங்க, மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார் என்றுதான் அடுத்த வாரம் பார்ப்போம். 4ஆம் வசனத்துல போன வாரமும் 4ஆம் வசனமும் 5ஆம் வசனமும் பேசுனேன். போன வாரத்துக்கு போன வாரம் அதை ஒன்றும் விட முடியல, பேசுவோம். தயவு செய்து எல்லாரும் எழுந்துங்கள். புரியுதா? தெரியுதுங்களா? கன்க்ளூஷனை சொல்லிடுறேன். என்னன்னா தேவன் வந்து அவருடைய உள்ளத்துல இருக்கிறது கிறிஸ்து தான். கிறிஸ்து இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நான் அவருடைய உள்ளத்துல இருக்கேன். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? கிறிஸ்து தான் அவருடைய மையம். பழைய ஏற்பாட்டுல கிறிஸ்து வந்து சொல்றாரு, எல்லாருக்கும் சொல்றாரு, சொல்லினே இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, ஒண்ணுமே அறியாத குழந்தை, சின்ன வயசு குழந்தை, அவன் என்ன என்ன ஆக போறான்னு தெரியாம அவன் தலையில விறக வச்சு அவனை எரிக்கிறதுக்கு தகன பலி ஆக்குறதுக்கு வெட்டி அவன் அந்த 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 வெறும் மேல அவனை போட்டு எரிக்கிறதுக்கு அவன் மேலேயே அந்த அந்த வெறுவுகளை என்ன பண்றான்னா வச்சு இட்டுன்னு அவன் எப்படி பார்த்திருப்பான் அவன் தன் குழந்தைய? அவன் குழந்தை எப்படி பார்த்திருப்பான்? ஒண்ணுமே தெரியாம வரியே, அவன் கேட்கறான். அவன் கேட்கும் போது அவன் உள்ள எப்படி கொலலாம் நடுங்கி இருக்கும், ஈர கொலலாம் நடுங்கி இருக்கும். அவன் கேட்கறான், பா வெறுவு இருக்குது, பலியிடுறதுன்னு எனக்கு தெரியும், ஆடு எங்கன்னு கேட்கறான். எப்படி இருந்திருக்கும் அவனுடைய உள்ளம். பிதாவாகிய தேவனுக்கு இதுதான் இருந்தது. தன்னுடைய கிறிஸ்துவ, இயேசு கிறிஸ்துவ தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுக்கறதுல அவர் பார்த்துனே இருக்கிறாரு. என் குமாரனை கொடுக்க, என் குமாரனை கொடுக்க, என் குமாரனை. அதுதான் பழைய ஏற்பாடு ஃபுல்லா அவருக்கு வருது. யாரெல்லாம் பார்க்கறாங்களோ, யாரெல்லாம் அவர்கிட்ட நெருங்குறாங்களோ அவங்க கிட்ட தன்னுடைய உள்ளத்தை என்ன பண்ண மனம் திறந்து பேசுறாரு. சொல்றாரு, கிறிஸ்து வருவார், என் மகன் வருவார். பழைய ஏற்பாடு ஃபுல்லா அதுதான். படிச்சா போர் அடிக்குது. இப்படிப்பட்ட உள்ளத்தோட பார்க்கணும், வெறி வரணும், ஒரு ஆர்வம் வரணும் நம்மளுக்குள்ளவே. நம்மள என்ன என்ன பண்ணுகிறோம், சும்மா வேலைக்கு போய் வேலைக்கு போய் மற்றவெல்லாம் என்ன பண்ணுகிறான், வேலை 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 வேலை. இந்த மாம்சத்தையே போஷிச்சு இந்த மாம்சத்துக்கே ஓடி நிருப்பியா வர்த்திக்குன்னு? உன் ஆவி என்ன ஆச்சு, உன் ஆத்துமா என்ன ஆச்சு, எதுக்குதான் கிடக்குறன்ற ஒரு கேள்வி வருதுல. ஏன் வருதுன்னா, தேவனோடு நெருங்கலன்னு அர்த்தம். இதுதான் மண்டை ஃபுல்லா ஓடணும் பாருங்க, இதுதான் மனசு ஃபுல்லா இருக்கணும். அவர் எப்படி இருந்தார்? ஆபிரகாம் பிள்ளைய பார்க்கறான், 3 நாள் வேணாம் அப்படின்னு அவன் வயிறுலாம் எப்படி எரிஞ்சிருக்கும். ஐயோ ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே தெரியாத குழந்தை நமக்கு வெளியிட போறோமே வெளியிட போறோமே அப்படின்னு இருந்திருக்கும். அவன் வரான், அவன் கேட்கறான், ஆடு எங்கன்னு. உனக்கு தெரியும் சொல்றான், கர்த்தர் நமக்கான பலியாட பார்த்துக் கொள்வார். சான்ஸே இல்லை. ஏன் அவனை விசுவாசிகளின் தகப்பன்னாருன்னா இதுதான் சொன்னார், இதுக்குதான் சொன்னார். அவன் நம்புனான், என் புள்ளிய வெட்டி இந்த மரத்துல இந்த வெறுவு மேல போட்டு அவனை எரிச்சு அவன் சாம்பலானாலும் அந்த சாம்பல்ல இருந்து என் கர்த்தர் என் புள்ளிய தருவார்னு நம்பணும். அதனால தான் இயேசு சொல்றாரு, ஆபிரகாம் என் நாளை கண்டான், கண்டு களி கூர்ந்தான். என்ன கண்டு களி கூர்ந்தான்னா, அவன் வந்து ஓங்கிட்டான், கத்தியத்து ஓங்கிட்டான். கர்த்தருடைய கணக்குல ஈசாக்கு செத்துட்டான். அது எப்படி செத்துட்டான்னா, ஆபிரகாம் கணக்குலயும் செத்துட்டான். எப்படின்னா, அவன் ஓங்கினான் பாத்தீங்களா, அப்பயே தெரிஞ்சு போச்சு, நீ வெட்டிட்ட, நீ வெட்டிட்ட, அதை நிறுத்தினாரு. அந்த சத்தம் வந்தது நிறுத்திட்டான். நிறுத்துன்னு சொன்னாரு, அங்க ஒரு புதர்ல ஆடு இருக்குது, இந்த ஆடை எடுத்து என்ன பண்ணு, வெட்டு.
என்னத்தை காட்டினார்னா, சொன்னார்ல, இயேசு சொன்னார்ல, என் நாளை கண்டான் கண்டு களி கூர்ந்தான். அந்த இடத்துல ஒரு படத்தை கொடுத்துருப்பாரு, விஷயத்தை கொடுத்துருப்பாரு. சொல்றாங்க பாருங்க, வேத வல்லுநர்களும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க, எந்த இடத்துல தேவன் குறித்தாரோ அந்த மோரியா மலை, இப்ப இருக்கிற கொல்கொதா மலை, அதாவது கல்வாரி மலை தான், அந்த மலை தான் கரெக்டா அந்த இடத்துல மலையில தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்டார். எங்க தேவன் மோரியா மலைக்கு வர சொன்னாரோ ஆபிரகாம, அதே மலையில தான் சொல்றாங்க. அப்போ பாருங்க, எத்தனையோ வருஷம் கழிச்சு கரெக்டா தேவன் அந்த இடத்துல வந்து இயேசுவை நிறுத்துறாரு. அந்த இடத்துலதான் இயேசு எப்படி நேச்சுரலாவே பலியானாரோ அந்த படத்தை அப்படியே அவன் பார்த்திருப்பான் நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். அதனால்தான் இயேசு சொன்னது உண்மை, என் நாளை கண்டான் கண்டு களி கூர்ந்தான், பார்த்திருக்கிறான். ஏன்னா விசுவாசிகளுக்கு தகப்பன்ல குழந்தையே பலியிட்டுட்டான் அப்படின்றவனுக்கு தன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்தாம இருப்பாரா? இவ்வளவு விசுவாசத்துல காலை எடுத்து வச்சவனுக்கு அந்த விஷயம் காட்டியிருக்க மாட்டாரு. கண்டிப்பா நான் நினைக்கிறேன் காட்டியிருப்பான், நான் நம்புறேன். இயேசு பலியிட்டுதான் அப்படியே அவர் எப்படி உண்மையிலேயே பலியிட்டதை நான் பார்த்தேன் பாருங்க, எனக்கு தரிசனத்துல காட்டினாங்க, அதே போல காட்டியிருப்பான்னு நான் நம்புறேன். இயேசு பலியா தொங்கும், பலியாகி சாவதையும் உயிரை விடுறதையும் மூன்றாம் நாள்ல உயிரோடு எழுந்திருக்கிறதையும் அவனுக்கு காட்டியிருப்பாங்க. இதைத்தான் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக பரிசுத்த வேதாகமம் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவர், பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாய். இந்த ரோமர் புத்தகத்துல பவுல் பாருங்க, எல்லா இடத்துலயும் இயேசு கிறிஸ்துவ முன்னாடி இருப்பாரு. இயேசு இல்லாம இந்த பூமி இல்லை, இயேசு இல்லாம நம்ம மீட்பு இல்லை, இயேசு இல்லாம நம்மளுடைய ஆத்ம ரட்சிப்பு இல்லை, இயேசு இல்லாம நம்மளுடைய சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. அதுன்றதுனால முன்னாடி எத்தனை வந்து ஜனங்களுக்கு காட்டுறது என்னன்னா இயேசுவை தான். இயேசுவை தான் காட்டுவார். இயேசுதான் முக்கியம். இயேசுவை பாரு, இயேசுவை பாரு அப்படின்னா அங்க 3 நாள் பிரயாணத்துல ஆபிரகாம் மனசு ஃபுல்லா ஓடி நின்று, இரக்கமுள்ள தேவனாச்சே, எப்படி இந்த குழந்தைக்கு பலியிடுவது?
என்ன பண்ண போறாரு அப்படின்றது அவங்க உள்ள ஓடினே இருந்திருக்கும், ஓடினே இருந்திருக்கும், போராட்டம் இருந்திருக்கும், அவனுக்குள்ள ரொம்ப இது இருந்திருக்கும். ஒரு தகப்பனுடைய உள்ளம் எனக்கு இப்படி துடிக்குதுன்னா பிதாவாகிய தேவனுக்கு எப்படி துடிக்கும் அப்படின்றத அவங்க அங்க பார்த்திருக்கும். பாருங்க, சும்மா இயேசு சொல்றாரு இல்லையா, பழைய ஏற்பாட்டுல ஒரு எழுத்தாகிலும் எழுத்தின் ஒரு உறுப்பாகிலும், ஒரு எழுத்தின் ஒரு உறுப்பு இருக்குது பத்தியா, சின்ன புள்ளி, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வார்த்தை ஒழிந்து போகாதுன்ற அவ்வளோ இம்பார்ட்டன்டா தேவன் தனக்கு கொடுக்குறாரு. உங்களுக்கு என்னன்னா அந்த வானம் இந்த பூமி இதை பார்த்து பிரமிச்சு இதுல இருக்கிற காரியங்களை நான் சொல்லுவேன் பாருங்க, இதுல இருக்கிற காரியங்கள், இந்த வேலை, இந்த சம்பளம், இந்த பணம், இந்த நகை, இந்த காரு, இந்த வண்டி, இந்த வீடு வசதி, இதுலயே ஓடினே இருந்தா எனக்கு ஒன்றும் புரியல. ஏய், ஆவி ஆத்மா இருக்குதே, அதுக்கு என்னத்தை கொடுக்குற, என்னத்தை பார்க்குற? தனி ஒருவன்ல சொல்றான், ஒருத்தன் பணத்தை நீ பணத்தை பின்னாடி ஓடுற, நான் குற்றத்தின் பின்னாடி ஓடுறேன் அப்படின்னு. சூப்பரான வசனம். நீ பணத்துக்கு பின்னாடி ஓடுற, நீ பணத்தை எடுக்கிற, நான் குற்றத்துக்கு பின்னாடி ஓடுறேன், உன்னை ஒரு நாள் பிடிப்பேன் அப்படின்னு. இதுல போன பாருங்க, போகஸ் கரெக்டா ஆவியானவர் நடத்துறாரு. இதுல போன போகஸ் ஃபுல்லா. இதுல இன்னொரு நாள் வருது, மித மிஞ்சிய செழிப்பு. செழிப்புன்னு பிரசங்கமே கிடையாது, செழிப்புன்னு பிரசங்கமே கிடையாது. மித மிஞ்சிய செழிப்பு தான் என் பிரசங்கமே. ஆண்டவர் ஃபுல்லா இப்ப ஃபுல்லா பணத்தை பத்தி பேசினவர். பணத்தினுடைய காரியங்களும் பணத்தினுடைய இருக்கிற அந்த நுட்பமான காரியங்களும் நுணுக்கமான காரியங்களையும் பணத்துல இருக்கிற மகிமையும் அவருக்கு இருக்கிற மகிமையும் பணத்துக்கு கொடுக்குற மகிமை எல்லாத்தையும் சூப்பரா பேசின்னு வர்றாரு. இது எல்லாமே ஒரு நாள் வருது. ஆமென். ஓரி பாலா துரிபா காமா ஷாபா ரிபாலா துரிபா கௌரிபா.